எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு 505 ஆல் நியூஸ் யூடியூப் சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், துளசி அப்படின்னு சொல்கிறோம்ல, துளசி தேவின்னு அன்போடு அழைக்கக்கூடிய வைஷ்ணவர்கள் வந்து துளசி தேவி என்று அன்போடு அழைக்கக்கூடிய பெருமாளுக்கு மிகவும் பிரியமான ஒரு தேவி என்று சொல்லக்கூடிய அந்த துளசி தேவியை, அது செடி என்று சிலர் பார்த்தாலும் அதை துளசி தேவி அவதாரமாக வைஷ்ணவ பக்தர்கள் கருதுகிறார்கள். அந்த துளசி தேவியுடைய மகிமையை பற்றி தான் நம்ம அதில் இந்த பதிவில் பார்க்குறோம். அதாவது இதாங்க துளசி தேவி, இதான் வந்து அந்த துளசி செடி அப்படின்னு சொல்லுவோம். துளசி தேவி என்று பக்தியோடு சொல்லக்கூடிய துளசி தேவி இதுதான். இந்த துளசி தேவி கரும் துளசி, செந்துளசி என்று இரண்டு துளசி தேவிகள் இருக்கிறது. இதில் வந்து கருந்துளசியாக இருந்தாலும் சரி, செந்துளசியாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரியான குணாதிசயங்களுடையது தான் அப்படின்னு சொல்லணும். இந்த துளசி தேவியை பண்டைய காலங்களில் வந்து வீடுகளில் துளசி மாடம்னே வச்சு வழிபாடு செஞ்சு வீட்டில் வந்து ஒரு அங்கமாகவே அந்த துளசி மாடம் இருக்கும். இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து அது மாறி போச்சு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து அதை கடைபிடிச்சிக்கிட்டு தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் நம்ம நாட்டில் ஏன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொன்ன எல்லாத்துலேயுமே வந்து ஏதாவது நமக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த வகையில் அந்த துளசி செடிக்கு உள்ள மகிமை என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். அதாவது பெருமாள் கோயிலில் வந்து எங்கே போனாலும் அந்த வைஷ்ணவ கோயில்களில் வந்து தீர்த்தம்னு கொடுப்பாங்க. அதில் துளசி தீர்த்தம் அதுதான் கொடுப்பாங்க. அந்த இறைவனுக்கு நைவேத்தியம் மாதிரி பண்ணிவிட்டு அந்த இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ண அந்த தீர்த்தத்தை வந்து நமக்கு ஒரு அருட்பிரசாதம் மாதிரி கொடுப்பாங்க. அதை ஆனால் ரொம்ப கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் லேசாக தான் கொடுப்பாங்க. லேசாக நம்ம அதை வந்து பருகிக்கணும். அதில் என்ன ஒரு பெரிய நன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், துளசி அப்படிங்கிற அந்த செடிக்கு அந்த இலை, அந்த செடியில் உள்ள அந்த இலை இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்த செடிக்கு வந்து உள்ள மகிமை, அதாவது நெகட்டிவான விஷயங்கள், அதாவது எப்படின்னா விஷக்கிருமிகள் இருக்குல்ல, விஷக்கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது அதுக்கு. நம்ம லேசாக அதை வந்து தண்ணியில் வச்சு கொஞ்சம் தண்ணியில் போட்டு பருகினாலோ, தீர்த்தம் மாதிரி பருகினாலோ, அல்லது வந்து தினந்தோறும் ஒரு 3 இலை 4 இலை துளசி இலையை வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலோ வந்து நம்முடைய உடம்புல வந்து தீய அந்த அதாவது வந்து உடம்புல வந்து தோஷம்னு சொல்லுவாங்க அதை. அந்த தோஷம் அப்படின்னு சொன்னால் உடம்புல உள்ள கெட்ட வைரஸுகள் இருக்குல்ல, அது மாதிரியான விஷயம். இன்னும் உடம்புல வந்து என்னென்னவெல்லாம் நமக்கு நெகட்டிவாக வேலை செய்யுமோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம உடல்ல இருந்து வெளியாகிடும் அப்படின்னு சொல்லி மருத்துவ சாஸ்திரம், இன்னும் ஆயுர்வேத சாஸ்திரம்லாம் அதான் சொல்லுது. அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த துளசி தேவியை வந்து மிக முக்கியமாக வந்து வீட்டில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்து துளசி தேவி வீட்டில் வைக்கிறாங்கல்ல, வீட்டில் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த காற்று வந்து நமக்கு எப்போதுமே சுவாசிச்சுக்கிட்டு அந்த காற்று அதில் பட்டு வரும் அந்த வீட்டுக்குள்ளே. அப்போ வந்து அதை நம்ம துளசி தேவியில் பட்டு அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இயற்கையாகவே நம்ம உடம்புல ஒரு நல்ல தன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து அந்த நமக்கு வரக்கூடிய நோய் நொடிகள், இன்னும் வந்து உடலில் உள்ள தீய விஷயங்கள்லாம் வந்து அகன்றுக்கிட்டு வரும் அப்படிங்கிறது தான் வந்து விஞ்ஞானபூர்வமாக நம்ம சாஸ்திரங்கள் மூலமாக தெரிந்து கொள்வது. அடுத்து வந்து இந்த துளசி தேவிக்கு ஒரு மகிமை இருக்குது. எப்படின்னு சொன்னால், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய மகிமை இருக்கதாக வேதங்கள் சொல்கிறது. செல்வத்தை ஈர்க்கக்கூடிய துளசி தேவி, செல்வம். இந்த துளசி தேவியை வழிபட்டுட்டு வந்தால் அந்த வீட்டில் வந்து நீங்காத செல்வம் நிலை பெறும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது, வேதங்கள் சொல்லுது. அதனால் துளசி தேவி அப்படிங்கிறது வந்து ஒரு செடியாக பார்க்காம அது ஒரு அவதாரமாக, ஒரு தெய்வத்துடைய அருளாக வந்து வைஷ்ணவர்களாலும் இந்திய கலாச்சாரத்திலும் பார்க்கப்படுகிறது. அதுதான் உண்மை. அதனால் எல்லோர் இல்லங்களிலும் இந்த துளசி வளர்ப்பதை நாம் எங்கே இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து துளசி வளர்ப்பதை ஒரு தொட்டி மாதிரி வச்சு அதில் துளசி வளர்ப்பதை நாம் வழக்கமாக ஆக்கி கொண்டோம் என்றால் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் அதன் பின்னணியில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.